Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. அனைவருமே எப்படி இருக்கீங்க? உங்க குடும்ப உறுப்பினர்கள், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் எப்படி இருக்காங்க? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோங்க. இன்னைக்கு திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் இருக்கு, என்ன அதிர்ஷ்ட நிறம், என்ன அதிர்ஷ்ட எண் என்ன, திருமண வாழ்க்கை இன்னைக்கு எப்படி இருக்கும், லவ் காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், வியாபாரம் எப்படி இருக்கும், அலுவலக பணிகள் என அனைத்துமே இன்னைக்கு நமது ராசிக்கு எப்படி ஸ்பெஷலாக அமையுங்கிற ஸ்பெஷலான ராசி பலன்களை மட்டும்தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகுங்க. ஏன்னா நீங்கள் உங்களுடைய rasi palangal வர வரைக்கும் வெயிட் பண்ண தேவையில்லை. டேரெக்டாக உங்கள் rasi palangalai நீங்கள் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் கேட்டுக்கலாம். மேலும் இது வரைக்கும் நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக தான் இருக்கிறீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு ஆதரவு கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கும் பெனிஃபிட்டுங்க. எப்படின்னா தினசரி உங்களுக்கு புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்கும். எங்களுக்கும் நல்ல ஒரு ஆதரவு கிடைக்குங்க. ஒருவேளை நீங்கள் இந்த வீடியோ வந்து ஞாயிற்றுக்கிழமையே பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 20ஆம் தேதி திங்கட்கிழமைக்கு உண்டான rasi palangal. எங்கெங்க ஞாயிற்றுக்கிழமை உண்டான rasi palangal எங்கெங்கன்னு கேட்டிங்க அப்படின்னா வீடியோ நடுவில் நான் ஐ பட்டனில் லிங்க் கொடுக்குறேன். அதை நீங்கள் கிளிக் பண்ணி ஞாயிற்றுக்கிழமை rasi palangalai ஒருவேளை நீங்கள் பார்க்கணும்னு ஆசைப்பட்டா பார்த்துக்கலாம். அப்படி இல்லைனாலும் நமது சேனலோட ஹோம் பேஜில் போயிட்டு அந்த ஞாயிற்றுக்கிழமை rasi palangal 19ஆம் தேதி rasi palangal நீங்கள் பார்த்துக்கலாங்க. இன்னைக்கு திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் நவம்பர் மாதம் 20ஆம் தேதி 2023ஆம் வருடங்க திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் கார்த்திகை மாதம் 4ஆம் நாள். இன்றைய தினம் சோமவார கார்த்திகை தினம் நண்பர்களே. இன்றைய தினம் சிவன் வழிபாடு சிறப்பு வாய்ந்த ஒன்றுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். Friends, wish you many more happy returns of the day from today for our.
இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் ராசிக்கு இரண்டாம் இடத்துல தனஸ்தானாதிபதியும் லாபஸ்தானாதிபதியும் ஒன்றாக இணைந்து காணப்படுகிறாருங்க. செவ்வாய் சூரியன் சேர்க்கை ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருப்பது நல்ல யோகமான ஒரு அமைப்பாக கருதப்படுகிறதுங்க. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு உங்களது பிசினஸ் வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கக்கூடிய, நல்ல ஆதரவுகள் வெவ்வேறு வகையில் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைய காத்திருக்குங்க. எனவே வியாபாரிகள் முகத்துல புன்னகைப்பு பூக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும். தொழில் வளர்ச்சி மிக மிக சிறப்பாக இருக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. புதுவிதமான கனவுகள் வந்து மனசில் உதயமாகக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் ரொம்ப சூப்பராக இருக்கிறது. நீங்கள் உங்களது காரியங்களில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தினால் போதுமானது. உங்களுக்கு தேவையான ஆதரவுகள் கண்டிப்பாக பெருகும். இன்றைய தினம் பண வரவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு செல்வ செழிப்பான ஒரு நாள் கூட சொல்லலாங்க. கையில வந்து பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும். தன லாபம் அதிகரிக்கக்கூடிய யோகம் உங்களது வியாபாரம் மூலமாக உங்களுக்கு கிடைக்கிறது. எனவே சந்தோஷமான ஒரு நாள். தொழில் வளர்ச்சி மேலும் பொருளாதார வளர்ச்சி நல்ல வகையில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. உங்களுடைய கருத்துக்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய சூழ்நிலை எல்லாமே மாறி இப்பொழுது உங்கள் கருத்துக்களுக்கு நிறைய ஆதரவு கிடைக்குங்க. உங்கள் கருத்துக்களுக்கு மதிப்பு கொடுக்கக்கூடிய ஒரு கெத்தான சூழ்நிலை உங்களுக்கு அமைகிறது. குடும்ப வாழ்க்கை அமைதி நிறைந்ததாக இருக்குங்க. உங்களது உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். குடும்ப உறுப்பினர்களுடன் நீங்கள் அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணும்போது இன்னும் சிறப்பானதாக இன்றைய நேரம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கணுங்க. செலவுகளின் தன்மைகளை பொறுத்து அதை செய்யலாமா வேணாமா அப்படின்னு நீங்கள் யோசித்து சிந்தித்து செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ செலவுகளின் தன்மைக்கேற்ப நீங்கள் நடந்து கொள்ளுங்கள். மனதிற்கு மகிழ்ச்சியான நல்ல செய்திகள், ஆனந்தமான செய்திகள் இன்னைக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. நீண்ட நாளாக சந்திக்காத சில நண்பர்களை இன்றைய தினம் நீங்கள் மீட் பண்ணுவீங்க. அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் பெருகக்கூடிய நல்ல யோகம் உங்களுக்கு இருக்கிறது. நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகளை எப்பாடுபட்டாவது காப்பாற்றுவதற்காக உங்களுக்கு இப்போது சாதகமான நல்ல சூழ்நிலை அமையும். எனவே நீங்கள் கொடுத்த கமிட்மெண்ட் எல்லாமே இப்பொழுது நிறைவேறக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உருவாகக்கூடிய அற்புதமான ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமைய காத்திருக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சில விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கிறது. எனவே காஸ்ட்லியான பொருட்களை வாங்குவதன் மூலமாக உங்களுக்கும் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கும் சந்தோஷம் அதிகரிக்கும். அலுவலக பணிகளில் இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளுங்க. ஏன்னா இன்றைய தினம் நீங்கள் மற்றவங்களை வந்து சர்ப்ரைஸ் பண்ணக்கூடிய சில செயல்பாடுகளை செய்து நீங்கள் சிறப்பாக வெற்றிகளையும் மதிப்பையும் பெறக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே அலுவலக பணிகளில் இன்றைய தினம் நீங்கள் கெத்து காட்ட முடியும். சிறப்பான ஒரு நாள். இன்றைய தினம் புதிதாக வீடு வாங்குறதை பற்றி நீங்கள் யோசிக்கக்கூடிய ஒரு நாளாக அமையுங்க. அது குறித்த முயற்சிகள் எல்லாம் நீங்கள் தாராளமாக செய்யலாம். ஏன்னா கையில பணப்புழக்கம் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. ஈஸியான ஒரு நாளுங்க. உங்கள் காரியங்கள் சிறப்பாக செய்து முடிப்பீங்க. மற்றவங்களை சர்ப்ரைஸ் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக அமையுதுங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது மனதை வென்று காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் உங்களுக்கு வேற லெவலில் சர்ப்ரைஸ் காத்திருக்கு நண்பர்களே. காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் உங்களுக்கு ஏக்க கனவுகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா அதெல்லாம் நிறைவேறக்கூடிய யோகம் இருக்கிறதுனால கனவுகள் நிஜமாகக்கூடிய ஒரு நாளாக காதல் வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு அமைதி தர காத்திருக்குங்க. இன்னும் மகிழ்ச்சியான ஒரு நாள். உங்க வாழ்க்கை துணை அல்லது உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் இதுவரை எதிர்பார்த்து காத்திருந்த நல்ல நன்மைகள் கண்டிப்பாக நடக்கும். அதனால காதல் வாழ்க்கை அதிகமான இனிமையை உங்களுக்கு தருங்க. இன்றைய தினம் உங்களை நீங்களே தெரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய பலம் என்ன பலவீனம் என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் செயல்படுவதன் மூலமாக அதிக பலன்கள் பெற முடியும். கொஞ்சம் கவனமாக காரியங்கள் ஈடுபடுங்கள். தியானம் செய்யலாம், யோகா செய்யலாம். அதன் மூலமாக உங்களுக்கு மனம் ஒற்றுமை அதிகரிக்குங்க. இப்பொழுது பெண்டிங்கான பணமெல்லாம் வசூலாகுங்கிறதுனால உங்களுக்கு பழைய பாக்கிகளை வசூலாகி உங்களுக்கு நிதி நிலைமை மேம்படக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க. இன்றைய தினம் பொறுமை கொஞ்சம் கம்மியாக தாங்க உங்ககிட்ட இருக்குது. அதனால பொறுமையில வந்து நீங்கள் கவனமாக இருக்கணும். செய்ய வேண்டிய காரியங்களில் எந்த இடத்துல பொறுமை தேவையோ அந்த இடத்துல பொறுமையாக இருந்து நீங்கள் பேலன்ஸ் பண்ணிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. மேலும் உங்கள் வார்த்தைகளை கவனம் வேண்டுங்க. கடினமான அல்லது சில தகாத வார்த்தைகளை இன்னைக்கு பேசக்கூடாது. அதனால உங்கள் சுற்றி உள்ளவர்கள் வந்து அப்செட் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதை நீங்கள் தவிர்த்து விடுங்கள். இன்றைய தினம் உங்களுடைய இடைவிடாத உழைப்பு காரணமாக உங்களுக்கு நல்ல பலன்கள் அலுவலக பணிகளும் கிடைக்குங்க. கூர்மையாக நீங்கள் கவனிக்கக்கூடிய திறன் இந்த தினம் பெற்றிருப்பீங்க. ஸோ அந்த லிசனிங் ஸ்கில் காரணமாக மற்றவங்களோட நீங்கள் ஒரு ஸ்டெப் முன்னாடியே இருப்பீங்க. திருமணமானவர்களுக்கு இன்றைய தினம் இல்லற வாழ்க்கையில சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் அதனை வந்து பெரிதாகாமல் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். சில சின்ன பிரச்சனைகள் தான், ஆனால் பெரிதாக உங்களுக்கு திருமண உறவை முறைக்கக்கூடிய வாய்ப்புகள் கூட உருவாக்கிவிடும். அதனால சந்தோஷமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைந்தாலும் சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு விட்டு கொடுத்து போங்க. அதை பெருசாகாம பாதுகாத்துக் கொள்ள வேண்டியது திருமண வாழ்க்கையில இன்றைய தினம் நீங்க வந்து நல்ல சிறப்பை பெறுவதற்கு உதவியாக அமைத்து தருங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் இரண்டு விதமான கலர் வந்து யூஸ் பண்ணலாங்க. ஒன்று வந்து பிளாக் கலர், இன்னொன்று வந்து ப்ளூ கலர். ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்களாக அமைகிறது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் 3, மூன்றாம் நம்பரை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது யாரெல்லாம் நம்ம துலாம் ராசி நண்பர்களில் சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இந்த தினம் செலவுகளுக்கு ஏற்ப நீங்கள் வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப அவசியங்க. செலவுகளுடைய தன்மைகளை பொறுத்து நீங்கள் செய்யலாமா வேணாமான்னு யோசிக்கணும். உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பு கொடுங்க. உங்கள் கருத்துக்கள் எல்லாருமே பாராட்டப்படக்கூடிய வகையில் அமையும். அதனால மகிழ்ச்சியான கெத்தான ஒரு நாள் இன்றைய தினம். செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த தினம் மனதிற்கு மகிழ்ச்சியான நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளுங்க. நற்செய்திகள் நிறைந்த நாள். மேலும் ரொம்ப நாளாக சந்திக்காத பழைய நண்பர்களை சந்தித்து மனமகிழக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. எனக்கு சந்தோஷமா இருப்பீங்க. நல்ல செய்திகள் கிடைக்கும். நல்ல மீட்டிங் ஏற்படும். அற்புதமான ஒரு நாள். விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் எப்படிப்பட்டாவது கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றி மகிழ்வீங்க. வியாபாரத்தில் சின்ன சின்ன மாற்றங்களை செய்வீங்க. பொறுமையாக சில காரியங்களை கவனமாக செய்யும்போது இன்னும் சிறப்பான பயன்களை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியுங்க. புதுவிதமான கனவுகள் மனதில் பிறக்கக்கூடிய புதிய லட்சியங்கள் உருவாக்கக்கூடிய ஒரு நாள் கூட இன்னைக்கு சொல்லலாம். பொழுதுபோக்குகள் அதிகமான ஆர்வம் ஏற்படக்கூடிய ஒரு நாள். ஸோ மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல கெத்தாக உங்களது கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றுவீங்க. பொறுமையாக இருங்க. இன்றைய தினம் வேற லெவலில் உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கும்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.